ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கணும்னா விற்பனைக்கு வந்து 3 பதிவு பார்க்குறேங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு கிர்கிராஸ் கிடையாதுங்க. விற்பனைக்கு கிர்கிராஸ் கிடாரி, தலைத்து கிடாரிங்க, 2 பல் கிடாரி, 9 மாதம் சினைங்க. அதிகபட்சம் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடேரி நல்ல கிடேரிங்க, நல்ல வம்சமான கிடேரி, நல்ல ஜாதி கிடேரிங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. ரெண்டே பல்லுங்க, 2 பல்லு உளுந்து முளைச்சிருக்குதுன்னு 6 பல் பால் பல்லு இருக்குதுங்க. மூணாணியத்தில் தான் வந்து பல்லே சேரும். அடுத்து 4 பல்லு 6 பல்லு கடமுளைக்கில் வந்து பார்த்திங்கன்னா மூணாணியத்தில் தான் பல்லே வந்து சேருங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி, நல்லா பின் விலாசம் நல்ல விலாசங்க, புறவை ஏத்தமான கிடேரி. கிடேரி நல்லா நயம் இருக்குது, நல்ல மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் ஒரே சீராக இருக்குதுங்க. ஈத்து மாட்டுக்கு எப்படி மடிக்கட்டு இருக்குமோ அந்த மாதிரி மடிச்சட்டு, ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு மடிச்சட்டு இருக்குமோ அந்த அளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. காம்பு வரிசை தெளிவாக இருக்குது. நல்ல பைச்சட்டுங்க. நல்ல ஒரு குறைஞ்சபட்சம் கன்று ஈனுச்சுன்னா ஒரு 6 5 6 6 12 லிட்ரு, 10 லிட்டருக்கு மேலே 12 லிட்டர் வரைக்கும் கறவைக்கு கண்டிப்பாக கறவை வருங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது, நயம் இருக்குது கிடேரிங்க, உடசல் இருக்குது. ஏன்னா எல்லா கிடேரியும் இந்த அளவுக்கு பைச்சட்டு வராதுங்க. ஒரு மாட்டுக்கு நல்லா மடி இறக்கி வரும், ஒரு மாட்டுக்கு மடிச்சட்டு கம்மியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எந்த அளவுக்கு மடி இருக்குமோ அந்தளவுக்கு நல்ல மடிச்சட்டில் இருக்குதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. தலைத்து கிடாரி, கிர்கிராஸ் கிடேரி, நல்ல பைச்சட்டில் இருக்குதுங்க. நல்லா 2 ஒரு நாளில் கன்று ஈண்டி விடும். தெளிவான கிடேரிங்க. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. நல்ல தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்யல நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு போடி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலைத்து கிடேரி, ரெண்டே பல் கிடேரிங்க, போடி கிடேரிங்க. ஜெர்சியில் போடிங்க, ரெண்டே பல் தலைத்துங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான கிடேரி, நல்ல பயிற்சிட்டு இருக்குதுங்க. கிடேரி நல்ல நயம் இருக்குது, உடசல் இருக்குது, நல்ல நீளம் உயரம், நல்ல பெருவெட்டில் இருக்குது. 2 பல்லுக்கு உண்டான பெருவெட்டு நல்லா சைஸில் இருக்குதுங்க. 4 காம்புகள் தெளிவாக இருக்குது. மடிச்சட்டு நல்ல மடி, மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. நல்ல தொப்புள் சுரவை இருக்குதுங்க. எப்போவுமே சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் சுரவை ஏற மாடு நல்லா கறவை திறன் வருங்க. அந்த தொப்புள் சுரவை ஏறா தொப்புள் சுரவை பூரா கன்று ஈனுச்சுன்னா பின்னாடி மடிக்கு ஏறிடுங்க. அதனால் தொப்புள் சுரவை இருக்கிற மாடு நல்லா கறவை திறன் வருங்க. ரெண்டே பல்லு தாங்க. அடுத்து இது 4 பல்லு 6 பல்லாவில் பார்த்திங்கன்னா மாடு நல்லா பெருங்கூட்டு மாடாக வந்து சேர்ந்துருங்க. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குணத்தில் நல்ல குணம். எங்கே தொட்டு எங்கே நீனாலும் பொட்டாட்டிங்குது. மடி கூச்சம் உடம்பு கூச்சமெல்லாம் இல்லைங்க. தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. கிடேரி கொஞ்சம் வயிறு உடக்குன்னு இருக்கிறனால இருக்குது. காலையிலேருந்து மழை மயத்துலேருந்தே மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. அதனால் காலையில் தீனியே போடலாம். அது வயிறு நம்ம காட்டி போட்டோ வீடியோ எடுத்தாச்சுங்க. அதனால் காலைல தட்டி நீ இது போட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு வீடியோ எடுத்தால் டக்குன்னு இருக்குங்க. ஏன்னா காலையிலேருந்து மழையாக பெய்யறனால டக்குன்னு தண்ணி குடிக்கிறதுக்கோ இல்லை தீனி போடுறதுக்கோ வழி இல்லாத இருக்கிறனால கொஞ்சம் வயிறு உடக்குன்னு தெரியும். மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. கிடேரியில் தெளிவான கிடேரி.
இந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வருங்க. குறைஞ்சபட்சம் 10 லிட்டருக்கு மேலே தான் வரும். இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 53 ரூபா சொல்லுதுங்க. இந்த தலையத்து கிடேரி போடி கிடேரியோட விற்பனை விலை 53 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூன்றாவதாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு இதுவும் ஜெர்சி கிடேரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடேரி, தலையத்து கிடேரிங்க. 2 பல் கிடேரிங்க. ஆனால் கிடேரி பார்த்தா ஈத்து மாடு மாதிரி தெரியும், ரெண்டே பல்லு தாங்க. கிடேரி நல்ல பெருவெட்டில் இருக்குது, நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவெட்டில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டார்க்கு செவலைங்க. டார்க்கு செவலையில் கொஞ்சம் கரம்பை அடித்த மாதிரி இருக்கும். நல்ல பெருங்கூட்டு செவலைங்க. நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல பெருவெட்டான கிடேரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. புறவை ஏத்தமான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. சுழி சுத்தமாக இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்ல பைச்சட்டு இருக்குது. இன்னும் மடி வருங்கன்னு ஒரு 10 நாளாவது கன்றுன்றதுக்கு நல்லா மடி வருங்க. முக்கால் மடி தான் வந்துருக்கு. இன்னும் மடி நல்லா இறக்கி வருங்க. தெளிவான கிடேரி. கிடேரியில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நல்ல வம்சமான கிடேரி, போடி கிடேரிங்க. தலையத்தில் ரெண்டே பல்லில் போடி கிடேரி, தெளிவான கிடேரிங்க. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 56,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த ஜெர்சி கிடேரியோட விற்பனை விலை 56 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இதுக்கும் ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க. ஆதரவு.